வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் மனித உரிமைகள் பாடத்தில் தரப்பட்டிருக்கும் பயிற்சி வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்வு செய்க. ஒன்று, இன ஒதுக்கல் என்னும் கொள்கையை பின்பற்றிய நாடு டேஷ். இன ஒதுக்கல் என்னும் கொள்கையை பின்பற்றிய நாடு தென்னாப்பிரிக்கா. இரண்டு, ஒரு அரசாங்கத்தின் உருவாக்கம் மற்றும் நிர்வாகத்தில் பங்கு பெறுவது டேஷ். ஒரு அரசாங்கத்தின் உருவாக்கம் மற்றும் நிர்வாகத்தில் பங்கு பெறுவது அரசியல். மூன்று, ஒரு பத்து வயது பையன் கடையில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறான். எந்த உரிமையை பயன்படுத்தி அவனை மீட்பாய்? சரியான விடை குழந்தை உழைப்பு மற்றும் சுரண்டலுக்கு எதிரான உரிமையை பயன்படுத்தி அவனை மீட்பேன். சரியான விடை தேர்ட் ஆப்ஷன். சரிங்களா? அடுத்தது நான்கு, தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு டேஷ். சரியான விடை முப்பது நாட்கள். ஐந்து, பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானவை? முதல் கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? மாநில மனித உரிமை ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றில் நிறுவப்பட்டது. இது தவறு. ஏன்னா தேசிய மனித உரிமை ஆணையம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றில் நிறுவப்பட்டது. மாநில மனித உரிமை ஆணையம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் தான் நிறுவப்பட்டது. ஆக இங்கே கொடுக்கப்பட்ட கூற்று தவறு. அடுத்தது இரண்டாவது கூற்று என்ன கேட்டிருக்காங்க? இது ஓர் உரிமையியல் நீதிமன்றத்திற்கு உள்ள அதிகாரங்களை பெற்றுள்ளது. ஆமாம், இந்த கூற்று சரிதான். மூன்றாவது கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? இதன் அதிகாரம் மாநில எல்லையை கடந்தும் செயல்படும். இது தவறு. அந்தந்த மாநில எல்லைக்கு உள்ளதா இருக்கும், மாநில எல்லையை கடந்து செயல்படாது. ஆகவே கொடுக்கப்பட்ட கூற்று தவறானது. கடைசி கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? இது பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்க பரிந்துரைக்கலாம். ஆமாம், இது சரிதான். ஆக இங்கே எந்தெந்த கூற்று சரி? இரண்டாவதாக தரப்பட்ட கூற்றும் நான்காவதாக தரப்பட்ட கூற்றும் சரி. ஆனா அப்படி ஒரு ஆப்ஷன் இங்க தரப்படல. இரண்டு மற்றும் நான்கு சரின்னு தரப்படல. நாமளா எழுதிக்கலாம். சரிங்களா? இரண்டு நான்கு சரி இப்படி எழுதிக்கோங்க. அடுத்தது ஆறு, கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? உரிமைகளும் கடமைகளும் ஓர் நாணயத்தின் இரு பக்கங்கள் போன்றவை. ஆமாம், இது சரிதான். காரணம் என்ன கொடுத்திருக்காங்க? நாம் விரும்பும் மதத்தை பின்பற்றுவதற்கான உரிமை உண்டு. பிற மதத்தினரிடையே இணக்கமான உறவை ஏற்படுத்துவதுடன் அவர்களின் உணர்வையும் மதிக்க வேண்டும். இந்த காரணமும் சரிதான். அதாவது இதை நாம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, நாம் விரும்பும் மதத்தை நாம் பின்பற்றுவதற்கு நமக்கு உரிமை உண்டு. இதை நாம உரிமையா எடுத்துக்கணும். அதே சமயம் அடுத்தவர்களின் மதத்தை மதிப்பதும் நமது கடமையா எடுத்துக்கணும். இந்த ஆங்கிள் நாம யோசித்தோம்னா கூற்றுக்கேற்ற காரணம்தான். சரிங்களா? அப்போ எதை செலக்ட் பண்ணலாம்? ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம். இதை செலக்ட் பண்ணி எழுதலாம்.
அடுத்தது ஏழு, ஐநா சபையின்படி டேஷ் வயது நிறைவு பெறாதோர் குழந்தையாவார். விடை ஐநா சபையின்படி பதினெட்டு வயது நிறைவு பெறாதோர் குழந்தையாவார். எட்டு, டேஷ்கான நோபல் பரிசு கைலாஷ் சத்யார்த்தி மற்றும் மலாலாவிற்கு கொடுக்கப்பட்டது. விடை அமைதிக்கான நோபல் பரிசு கைலாஷ் சத்யார்த்தி மற்றும் மலாலாவிற்கு கொடுக்கப்பட்டது. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒன்று, உலகளாவிய மனித உரிமை பிரகடனம் டேஷ் பிரிவுகளை கொண்டுள்ளது. விடை உலகளாவிய மனித உரிமை பிரகடனம் முப்பது பிரிவுகளை கொண்டுள்ளது. இரண்டு, அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் டேஷ் சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது. விடை அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது. ஆண்டு எந்த ஆண்டுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு. சரிங்களா? மூன்று, தேசிய மனித உரிமை ஆணையம் டேஷ் ஆண்டு அமைக்கப்பட்டது. இப்பதான் சொன்னோம் இல்லைங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. தேசிய மனித உரிமை ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று, மாநில மனித உரிமை ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தது நான்காவது, பெண்களுக்கான மூதாதையர் சொத்துரிமை சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் நடைமுறைப்படுத்திய இந்திய மாநிலம் டேஷ். சரியான விடை தமிழ்நாடு. அடுத்தது பொருத்துக. வாக்களிக்கும் உரிமையை அரசியல் உரிமையோடு பொருத்தலாம், சங்கம் அமைக்கும் உரிமையை சுதந்திர உரிமையோடு பொருத்தலாம், பாரம்பரியத்தை பாதுகாக்கும் உரிமையை பண்பாட்டு உரிமையோடு பொருத்தலாம், இந்து வாரிசுரிமை சட்டத்தை இரண்டாயிரத்தி ஐந்தோடு பொருத்தலாம், குழந்தை தொழிலாளரை சுரண்டலுக்கு எதிரான உரிமையோடு பொருத்தலாம். அடுத்தது சுருக்கமாக விடையளி. முதல் கேள்வி, மனித உரிமை என்றால் என்ன? இருநூற்றி எழுபதாவது பக்கத்துக்கு வாங்க. மனித உரிமைகள் என்றால் என்ன, இப்படி ஒரு தலைப்பு இருக்கா? அதுக்கும் கீழே ஒரு பத்தி இருக்கு பாருங்க. அந்த பத்தியை முழுசா எழுதலாம். கடைசி வரியை வேணும்னா விட்டுடலாம், எழுதாம விட்டுடலாம். எப்படி எழுதலாம் பாருங்க. ஐநா சபை மனித உரிமைகளை பின்வருமாறு வரையறுக்கிறது. இன, பாலின, தேசிய, இனக்குழு, மொழி, மதம் அல்லது வேறு தகுதி அடிப்படையை பொறுத்து மாறுபடாமல் மனிதர்களாக பிறக்கும் அனைவருக்கும் மரபாக இருக்கும் உரிமையே மனித உரிமை ஆகும். இது வரைக்கும் எழுதலாம். அடுத்தது இரண்டாவது கேள்வி, அடிப்படை உரிமைகள் யாவை? இருநூற்றி எழுபத்தி ஓராவது பக்கத்துக்கு வாங்க. அந்த பக்கத்துல அடிப்படை உரிமைகள்னு ஒரு தலைப்பு இருக்கா? அந்த தலைப்பின் கீழே ஆறு உரிமைகள் இருக்கு பாருங்க, வரிசைப்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே எடுத்து எழுதலாம். அதாவது சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை. அடுத்த உரிமை பாருங்க, அதில் கொஞ்சம் சின்ன திருத்தம் செய்ய வேண்டியிருக்கும். அதாவது சமய மற்றும் மனச்சான்று சுதந்திரத்திற்கான உரிமைன்னு இருக்கு. இது அப்படியே எழுதணும்னாலும் எழுதிக்கலாம். ஆனா வந்து சரியான முறையில பொருள் புரியணும்னா எப்படி எழுதணும்னா சமய சுதந்திரம் மற்றும் பகுத்தறிவுக்கான உரிமை, இந்த மாதிரி மாத்திக்கணும். அதுக்கப்புறம் சிறுபான்மையினருக்கான பண்பாடு மற்றும் கல்வி உரிமைகள், அரசியல் அமைப்பு வழி தீர்வுகளுக்கான உரிமை.
இதை எல்லாத்தையும் எடுத்து எழுதணும். அடுத்தது மூன்றாவது கேள்வி, குழந்தைகளுக்கான உரிமைகளாக ஐநா சபை அறிவித்துள்ளவை யாவை? இருநூற்றி எழுபத்தி நான்காவது பக்கத்துக்கு வாங்க. அங்க கீழே வந்தீங்கன்னா வாழ்வதற்கான உரிமைன்னு இருக்கா, அதை எழுதணும். அடுத்து குடும்ப சூழலுக்கான உரிமை, இதை எழுதணும். அப்புறம் இருநூற்றி எழுபத்தி ஐந்தாவது பக்கத்துக்கு மேல போங்க. கல்விக்கான உரிமை, சமூக பாதுகாப்பு உரிமை, பாலியல் தொல்லைகளுக்கு எதிரான உரிமை, விற்பது அல்லது கடத்தலுக்கு எதிரான உரிமை, குழந்தை உழைப்பு முறை போன்ற மற்ற சுரண்டலுக்கு எதிரான உரிமை, இது வரைக்கும் எழுதணும். அடுத்தது நான்காவது கேள்வி, அரசியல் அமைப்பு தீர்வு வழிகளுக்கான உரிமையை பற்றி சிறு குறிப்பு வரைக. இருநூற்றி எழுபத்தி மூன்றாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க மேல பாத்தீங்கன்னா அரசியல் அமைப்பு வழி தீர்வுகளுக்கான உரிமை இந்த மாதிரி தலைப்பு இருக்கா, அந்த தலைப்பின் கீழே இருக்கிற முழு பத்தியையும் இதற்கான விடையாக தேர்ந்தெடுத்து எழுதலாம். அதாவது என்ன தரப்பட்டிருக்கு? அடிப்படை உரிமைகள் அரசியல் அமைப்பு சட்டத்தினால் உத்தரவாதம் தரப்பட்டவை. ஒரு குடிமகனின் அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படுகையில் அரசியலமைப்பு வழி தீர்வுகளுக்கான உரிமையின்படி அவர் நீதிமன்றத்தை அணுகலாம். நீதிமன்றம் அக்குடிமகனுக்குரிய உரிமையை மீட்டளிக்குமாறு அரசுக்கு ஆணையிடுகிறது. இது நீதி பேராணை என்று அழைக்கப்படுகிறது. ஒரு செயல் அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஏதேனும் தவறானதாக கருதப்படின் அதற்கான சரியான தீர்வுகளை அரசியலமைப்பு சட்ட தீர்வாணைகள் வழங்குகின்றன. இவ்வாறு இவ்வுரிமை அனைத்து உரிமைகளுக்கும் பாதுகாப்பாகவும் காவலாகவும் அமைகின்றது. இதுவரைக்கும் எழுதணும். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, போக்சோ வரையறு. இருநூற்றி எழுபத்தி ஆறாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க மேல பாத்தீங்கன்னா போக்சோ சட்டம்னு இருக்கு பாருங்க. ஒரு குட்டி பாப்பா படம் தரப்பட்டிருக்கு இல்லையா? அங்க தரப்பட்டிருக்கிற முதல் இரண்டு பத்தியை எழுதணும். எப்படி எழுதலாம்னா, போக்சோ சட்டம் என்பது இப்படி ஆரம்பிங்க. போக்சோ சட்டம் என்பது பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் ஆகும். ஆகும்ன்ற வார்த்தையை நீங்க சேர்த்துக்கோங்க. பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் ஒவ்வொரு நிலையிலும் குழந்தைகளின் நலனை மையமாக கொண்டு செயல்படுகின்றது. இது வரைக்கும் எழுதலாம், சரிங்களா? அடுத்தது ஆறாவது கேள்வி, குழந்தைகளுக்கு சிறப்பு கவனம் தேவைப்படுவது ஏன்? நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு, இதுக்கு ஓரளவுக்கு எழுதிடலாம், சரிங்களா? இருநூற்றி எழுபத்தி ஐந்தாவது பக்கத்துல குழந்தை விற்பனை அல்லது கடத்தலுக்கு எதிரான உரிமைன்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா? அந்த தலைப்பின் கீழ் இருக்கிற அந்த பத்தியை எழுதணும். அதாவது குழந்தைகள் அனைவரும் அடிப்படை மனித உரிமைகள் கொண்ட தனிநபர்கள் என கருதுதல் வேண்டும். அவர்கள் எளிதில் பாதிக்கப்படக்கூடியவர்கள். குழந்தைகள் விற்பனை மற்றும் கடத்தல் நடைபெற ஏழ்மை, பாலின பாகுபாடு, சிதறிய குடும்பங்கள் ஆகியன முக்கிய காரணங்களாகும். இதை எழுதுங்க. அதுக்கப்புறமா அடுத்த பக்கத்துக்கு வாங்க. அடுத்த பேராகிராஃப் பாருங்க. குழந்தைகள் பொருளாதார சுரண்டல், பாலியல் சுரண்டல், பாலியல் துன்புறுத்தல், போதைப்பொருள் கடத்தல் மற்றும் குழந்தை தொழில் ஆகிய காரணங்களுக்காக விற்பனை அல்லது கடத்தல் செய்யப்படுகின்றனர். இதையும் எழுதணும். இதை எழுதிட்டு அந்த பக்கத்திலேயே கீழே பாருங்களேன், அதாவது குழந்தை உழைப்பு முறை போன்ற மற்ற சுரண்டல்களுக்கு எதிரான உரிமைன்னு இருக்கு பாருங்க. பல்வேறு தொழிலகங்களில் குழந்தைகள் பணியமர்த்தப்படுகின்றனர். இவர்கள் தங்கள் குழந்தை பருவத்தினையும் உடல்நலம் மற்றும் கல்வி ஆகியவற்றையும் இழக்கின்றனர். இது வறுமை மற்றும் தேவைகள் நிறைவேற்றப்படாத வாழ்விற்கு வழிவகுக்கும். வாழ்விற்கு வழிவகுக்கும்ங்கிறது இருநூற்றி எழுபத்தி ஏழாவது பக்கத்துல இருக்கு. சரிங்களா? இந்த பேராகிராஃபையும் எழுதிக்கலாம். நிறைய எழுதலாம், ஆனா இது சுருக்கமான விடைதான் இல்லையா? இந்த மூன்று பேராகிராஃபை எழுதிக்கோங்க. அதாவது இருநூற்றி எழுபத்தி ஐந்தாவது பக்கத்துல ஒரு குட்டி பேராகிராஃப், இருநூற்றி எழுபத்தி ஆறாவது பக்கத்துல ஒரு ரெண்டு பேராகிராஃப். சரிங்களா? சின்ன சின்னதுதான் எல்லாமே. இதெல்லாம் எழுதிட்டு கேள்விக்கு ஏத்த மாதிரி விடையை முடிக்கணும். எப்படி முடிக்கலாம்னா, இது போன்ற காரணங்களால் குழந்தைகளுக்கு சிறப்பு கவனம் தேவைப்படுகிறது, இப்படி முடிக்கலாம். சரிங்களா? அடுத்தது ஏழாவது கேள்வி, தொழிலாளர் நலனுக்காக பி ஆர் அம்பேத்கரின் பங்களிப்பு யாவை? இருநூற்றி எழுபத்தி எட்டு இருநூற்றி எழுபத்தி ஒன்பதுல இதற்கான விடைகள் இருக்கு. அதாவது அம்பேத்கர் வந்து பெண் தொழிலாளர் நலனுக்காக சில பங்களிப்பை கொடுக்கிறாரு, பொதுவாக தொழிலாளர்களுக்குன்னு சில பங்களிப்பை கொடுக்கிறாரு. நாம ரெண்டையுமே எழுதலாம், சின்னதா தான் இருக்கு. அதாவது முதல்ல வந்து பெண் தொழிலாளர்கள், அதாவது இருநூற்றி எழுபத்தி எட்டாவது பக்கத்துல பாருங்க, மேல பாத்தீங்கன்னா பெண் தொழிலாளர் நலனும் டாக்டர் பி ஆர் அம்பேத்கரும் இப்படி இருக்கா. அதுக்கும் கீழே பாருங்க, சுரங்க தொழிலாளர் பேறுகால நன்மை சட்டம், பெண் தொழிலாளர் நலநிதி இப்படி ஆரம்பமாகுதா. இந்த பத்தியை எழுதலாம். அதுக்கப்புறமா அடுத்த பக்கம், அதாவது இருநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது பக்கத்துல அம்பேத்கர் படம் போட்டே இருக்கு பாருங்க. தொழிலாளர் நலனில் டாக்டர் பி ஆர் அம்பேத்கரின் பங்களிப்புகள் இப்படி இருக்கு இல்லையா. தொழிற்சாலைகளில் வேலை நேரம் குறைப்பு இப்படி ஆரம்பமாகுது இல்லையா. அங்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த எல்லா பாயிண்ட்டையும் எழுதலாம். இது ரெண்டையும் சேர்த்து இதற்கான விடையாக எழுதலாம். அடுத்து பாருங்க எட்டாவது கேள்வி, சட்டத்தின் முன் அனைவரும் சமம், ஆனால் பெண்களுக்கான தனிச்சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது, நியாயப்படுத்துகன்னு கேட்டிருக்காங்க. சட்டத்தின் முன் எல்லாரும் சமம், ஆனா பெண்களுக்குன்னு ஏன் தனி சட்டம் வேற இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. இதற்கான விடையை எழுதுவோமா? நான் சொல்றேன், நீங்க நோட் பண்ணிட்டு வாங்க. சட்டத்தின் முன் அனைவரும் சமம், அதாவது சட்டத்தின் முன் ஜாதி, மதம், மொழி, இனம், ஆண், பெண் என எந்த வேறுபாடும் இல்லை. சட்டத்தை பொறுத்தவரையில் ஆணும் பெண்ணும் சமம்தான். இருந்தாலும் பெண்களுக்காக தனிச்சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. இதற்கான காரணங்கள்: பெண்களுக்கு இழைக்கப்படும் அநீதியிலிருந்து பாதுகாக்க தனிச்சட்டங்கள் அவசியம். குடும்ப வன்முறையிலிருந்து பாதுகாக்க தனிச்சட்டங்கள் அவசியம். பெண்களுக்கு சம வாய்ப்பு அளிப்பதற்கு தனிச்சட்டங்கள் அவசியம். பெண்களுக்கு சமத்துவத்தை வழங்க தனிச்சட்டங்கள் அவசியம். பெண்களின் வாழ்க்கை தர முன்னேற்றத்திற்கு தனிச்சட்டங்கள் அவசியம். பெண்களின் உடல் நலன், மனநலன் ஆகியவைகளை கருத்தில் கொண்டும் அவர்களின் குடும்ப சுமைகளை கருத்தில் கொண்டும் அவர்களை கைதூக்கி விடுவதற்கு தனிச்சட்டங்கள் அவசியமாகின்றன. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி. டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தொழிலாளர் நலனுக்கு அளித்த பங்களிப்பை பற்றி ஏதேனும் இரண்டு கூறு. நாம ஏற்கனவே இதற்கான விடையை எழுதிட்டோம். ஆனா ஏதாவது ரெண்ட கூறுன்னு இங்க சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே எழுதினதை திரும்பவும் எழுத வேண்டியதுதான். வேணா குறைச்சி எழுதிக்கலாம். இருநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது பக்கத்துல அம்பேத்கர் படம் போடப்பட்டிருக்கு இல்லையா? அந்த கட்டத்துல வந்து ஒரு ஆறு பாயிண்ட் தந்திருக்காங்க. இவங்க ஏதாவது ரெண்டு பாயிண்ட் கேட்டிருக்காங்க. ரெண்டுங்கிறத நீங்க நாலு பாயிண்ட் கூட எழுதலாம். எல்லாம் சின்ன சின்னதாக தான் இருக்கு, அதை பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்தது பத்தாவது கேள்வி. வேறுபடுத்துக மனித உரிமைகள் மற்றும் அடிப்படை உரிமைகள். இருநூற்றி எழுபத்தி ரெண்டாவது பக்கத்துல மனித உரிமைகள் அடிப்படை உரிமைகள்னு போட்டு அவங்களே வேறுபடுத்தி அழகா காமிச்சிருக்காங்க. இதை அப்படியே எடுத்து எழுத வேண்டியதுதான். அடுத்தது விரிவான விடையளி. முதல் கேள்வி, உலகளாவிய மனித உரிமைகள் பிரகடனம் பற்றி ஒரு பத்தியில் விடை தருக. இருநூற்றி எழுபத்தி ஓராவது பக்கத்துக்கு வாங்க. உலகளாவிய மனித உரிமைகள் பேரறிக்கைன்னு ஒரு தலைப்பு இருக்கா? அந்த தலைப்பின் கீழே ரெண்டு பத்தி இருக்கு பாருங்க. அந்த ரெண்டு பத்தியையும் எடுத்து எழுத வேண்டும். அதாவது வெவ்வேறு சட்ட மற்றும் பண்பாட்டு பின்னணியுடன் உலகின் பல்வேறு பகுதியிலிருந்து இப்படி ஆரம்பமாகுதா? அப்படி ஆரம்பமாகிற அந்த பத்தியை எழுதணும். அடுத்த பத்தி எப்படி ஆரம்பமாகுது? மனித உரிமைகள் பற்றிய உலகளாவிய பேரறிக்கையில் முப்பது உறுப்புகள் உள்ளன, இப்படி ஆரம்பமாகுதா? இந்த பத்தியையும் எழுதணும். ரெண்டையும் சேர்த்து எழுதுனீங்கன்னா முதல் கேள்விக்கான விடை தயார். அடுத்தது இரண்டாவது கேள்வி, அடிப்படை கடமைகள் என்றால் என்ன? அவற்றை எவ்வாறு உன் பள்ளி வளாகத்தில் செயல்படுத்துவாய்? இதற்கான விடை வந்து இருநூற்றி எழுபத்தி மூன்றாவது பக்கத்துல இருக்கு. அதாவது கீழே வந்தீங்கன்னா அடிப்படை கடமைகள் இருக்கா, அந்த இடத்துல ஆரம்பிக்கணும். கடமைகள் மொத்தம் பதினோரு கடமைகள் இல்லையா? பொதுவான கடமைகளை அவங்க கொடுத்துருக்காங்க. இதை நீங்க பள்ளி வளாகத்துல எப்படி கடைபிடிப்பீங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்ப நீங்க என்ன பண்ணலாம்னா ஒவ்வொரு வாக்கியத்தையும் நீங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி தனிப்பட்ட முறையில மாத்திக்கணும். உதாரணத்துக்கு பாருங்களேன், முதல் பாயிண்ட்ல என்ன தந்திருக்காங்க? ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினை மதிப்பதுடன் அரசியலமைப்பு சட்ட நிறுவனங்கள், லட்சியம், தேசிய கொடி மற்றும் தேசிய கீதம் ஆகியவற்றையும் மதிக்க வேண்டும். இப்படி இருக்கு இல்லையா? இதை நீங்க தேசிய கொடி மற்றும் தேசிய கீதம் ஆகியவற்றை மதிப்பேன் இந்த மாதிரி எழுதிக்கணும். விடுதலை போராட்டத்தின் போது புத்துணர்வளித்த உன்னதமான லட்சியங்களை நினைவிற்கொண்டு பின்பற்றுவேன் இப்படி எழுதணும். அடுத்த பாயிண்ட், இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டை பேணி பாதுகாப்பேன் இப்படி எழுதணும்.
இந்த பதினோரு பாயிண்ட்டையும் இப்படி நீங்களே சொல்ற மாதிரி இதற்கான விடையை அமைச்சு எழுதணும். அந்த மாதிரி எழுதுறது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தோணுச்சுன்னா நான் இந்த விடையை கொடுக்குறேன், நீங்க நோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? நீங்களாவும் புத்தகத்தை பார்த்து எழுதலாம், அப்படி இல்லைன்னா இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அடிப்படை கடமைகள். ஒரு சமூகத்தின் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து செயல்களையும் அடிப்படை கடமைகள் என்கிறோம். இதனை செவ்வனே செய்ய வேண்டிய பொறுப்பு மக்களாகிய நமக்கு உண்டு. நமது பள்ளி வளாகத்தில் நமது கடமையை செயல்படுத்தும் விதத்தை இங்கு காண்போம். தேசிய கொடி, தேசிய கீதம் ஆகியவற்றை மதிப்பேன். விடுதலை போராட்டத்தின் போது புத்துணர்வளித்த லட்சியங்களை பின்பற்றுவேன். பள்ளியின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டை பாதுகாப்பேன். நாட்டு நலப்பணி திட்ட முகாமில் கலந்து கொண்டு பள்ளிக்கு சேவையாற்றுவேன். ஜாதி மத பேதமின்றி சகோதர உணர்வுடன் மற்ற மாணவ மாணவிகளுடன் பழகுவேன். நமது கூட்டு பண்பாட்டு மரபினை போற்றி பாதுகாப்பேன். பள்ளி வளாகத்தில் உள்ள செடி கொடிகள், மரங்கள் போன்றவைகளை பாதுகாப்பேன். அறிவியல் உணர்வு, மனிதநேயம், பகுத்தறிவு மற்றும் சீர்திருத்த உணர்வை வளர்த்துக் கொள்வேன். பள்ளியின் பொது சொத்துக்களை பாதுகாப்பேன். ஒருபோதும் வன்முறையை ஆதரிக்க மாட்டேன். தனிப்பட்ட முறையிலும் கூட்டு செயல்பாட்டிலும் மிக சிறந்த நிலையை அடைந்து பள்ளியின் மேம்பாட்டை உயர்த்துவேன். பதினான்கு வயது வரை உள்ள குழந்தைகள் பள்ளி செல்லாமல் இருப்பதைக் கண்டால் அவர்களை பள்ளியில் சேர்ப்பதற்கான வழிவகைகளை செய்வேன். அந்த பிள்ளைங்களை நீங்க எப்படி வந்து ஸ்கூல்ல சேர்ப்பீங்கன்னா உங்க டீச்சர் கிட்ட போய் சொன்னீங்கன்னா போதும், மீதி டீச்சர் பார்த்துப்பாங்க. சரிங்களா? அடுத்தது மூன்றாவது கேள்வி, தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நம் உரிமைகளை எவ்வாறு பாதுகாக்கிறது? இருநூற்றி எழுபத்தி நான்காவது பக்கத்துக்கு வாங்க. இந்திய மனித உரிமைகள் ஆணையம்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அதைத்தான் நாம தேசிய மனித உரிமைகள் ஆணையம்னு சொல்லுவோம். எப்படி ஆரம்பமாகுது? மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் பனிரெண்டாம் நாள் அமைக்கப்பட்டது தேசிய மனித உரிமைகள் ஆணையம். இப்படி ஆரம்பமாகுதா? இங்க நீங்க ஆரம்பிக்கணும். இந்த பத்தி முழுசா எழுதணும். இதுதான் வந்து அறிமுகம். இது பிக் கொஸ்டின் இல்லையா, அதனால இந்த அறிமுகத்தை எழுதிடலாம். எழுதிட்டு அதுக்கும் கீழே பாருங்க, தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் பணிகள்னு ஒரு தலைப்பு இருக்கு. அதுக்கும் கீழே ஒரு அஞ்சு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த அஞ்சு பாயிண்ட்டையும் எழுதிடணும். எழுதிட்டீங்கன்னா இந்த கேள்விக்கான விடை முடிந்தது. அடுத்தது நான்காவது கேள்வி, தொழிலாளர் சட்டத்தின் மூலம் தொழிலாளர் பெறும் நன்மைகள் யாவை? இருநூற்றி எழுபத்தி எட்டுல பெண் தொழிலாளர்களுக்கு என்ன சொன்னாருன்னு இருக்கு. பொதுவா தொழிலாளருக்கு என்ன சொன்னாருங்கிறது இருநூற்றி எழுபத்தி ஒன்பதுல இருக்கு. இது ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி எழுத வேண்டியதுதான் இந்த கேள்விக்கான விடை. இதுல வந்து பெண் தொழிலாளர்களுக்கு சொன்னது வந்து கொஞ்சம் குழப்புற மாதிரி அப்படியே வழவழன்னு இருக்கு. அதை பாயிண்ட் பை பாயிண்டா வேணும்னா நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. சுரங்க தொழிலாளர் பேறுகால நன்மை சட்டம், பெண் தொழிலாளர் நலநிதி, பெண்கள் மற்றும் குழந்தை தொழிலாளர் பாதுகாப்பு சட்டம், பெண் தொழிலாளர்களுக்கான பேறுகால நன்மைகள், சுரங்க பணிகளில் பெண்கள் ஈடுபடுவதை தடுக்கும் சட்டம்.
இந்த பேராகிராஃப்ல இருக்கிற சட்டங்கள் இவ்வளவுதான், இந்த அஞ்சு சட்டங்கள். சரிங்களா? இதை நீங்க வரிசையா ஒன்றின் கீழ் ஒன்று கூட நீங்க எழுதிக்கலாம். இதை எழுதிட்டு அதுக்கப்புறமா இருநூற்றி எழுபத்தி ஒன்பதுல அவங்களே வந்து பாயிண்ட் பை பாயிண்டா தான் கொடுத்துருக்காங்க, அதையும் எழுதிடலாம். எழுதிட்டீங்கன்னா நான்காவது கேள்விக்கான விடை தயாராயிடும். சரிங்களா? அடுத்தது ஐந்தாவது கேள்வி, அடிப்படை உரிமைகளை எவ்வாறெல்லாம் உன் வாழ்க்கையில் அனுபவிக்கின்றாய்? இதற்கான விடை வந்து இருநூற்றி எழுபத்தி ஒன்று, இருநூற்றி எழுபத்தி இரண்டு, இருநூற்றி எழுபத்தி மூன்று பக்கங்கள்ல இருக்கு. அதாவது அடிப்படை உரிமைகள்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அந்த தலைப்பின் கீழே ஆறு அடிப்படை உரிமைகள் இருக்கு. இந்த ஆறையும் வந்து நீ எப்படி அனுபவிக்கிற அப்படிங்கிறது தான் நம்ம கிட்ட கேட்கப்பட்டிருக்கிற கேள்வி. இதை நாம இங்க இருக்கிற மாதிரியேவும் எழுத வேண்டியிருக்கும், சொந்தமாகவும் எழுத வேண்டியிருக்கும். ஏன்னா நீ எப்படி செய்யற, நீ எப்படி பண்ற அப்படின்லாம் கேட்கும்போது நாம நம்ம சொந்தமாக தான் கொஞ்சம் எழுத வேண்டியிருக்கும். சமத்துவ உரிமைன்னும் போது முதல்ல கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த ரெண்டு மூணு வரியை எழுதலாம். அதுக்கடுத்து சுதந்திர உரிமையின் போது அங்க கொடுக்கப்பட்டிருக்கிற ஆறு பாயிண்ட்டையும் எழுதலாம். சுரண்டலுக்கு எதிரான உரிமையின் போது அது மொத்தமாகவும் எழுதலாம். அடுத்தது சமய சுதந்திரம் மற்றும் பகுத்தறிவுக்கான உரிமையின் போது அதுவும் சின்ன பேராகிராஃப் தான், அதை அப்படியே எழுதலாம். பண்பாட்டு மற்றும் கல்வி உரிமைகளின் போது முதல்ல தரப்பட்டிருக்கிற ஒரு ஆறு வரியை எழுதலாம். அடுத்தது அரசியலமைப்பு வழி தீர்வுகளுக்கான உரிமையின் போது அதை ஃபுல்லாவே எழுதலாம். இப்படி மொத்தமா எழுதலாம். ஆனா கேள்வி வந்து எவ்வாறெல்லாம் உன் வாழ்க்கையில் அனுபவிக்கின்றாய் இந்த மாதிரி வந்திருக்கிறதுனால நீயே எழுதுற மாதிரி இருந்தா அது நல்லா இருக்கும். நான் ஒரு விடையை கொடுக்குறேன், உங்களுக்கு அது பொருந்தி போச்சுன்னா நீங்க அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? இல்லைன்னா புத்தகத்துல இருக்கிற மாதிரி அந்த தலைப்பின் கீழே இருக்கிற அந்த ஆறு உரிமைகளையும் நீங்க எழுதிக்கலாம். சரிங்களா? அடிப்படை உரிமைகள் ஆறு. முதல்ல என்ன வரும்? சமத்துவ உரிமை. சட்டத்தின் முன் அனைவரும் சமம். சட்டத்தின் மூலம் அனைவருக்கும் சம பாதுகாப்பு என்பதே சமத்துவ உரிமையாகும். சட்டத்தின் முன்பு நான் மற்ற அனைவரையும் போல சமமாக நடத்தப்படுகிறேன். நீ எப்படி அனுபவிக்கிறங்கிறது தானே நம்ம கிட்ட கேட்கிற கேள்வி. அதனால நம்ம இப்படிதான் கொஞ்சம் எழுத வேண்டியிருக்கும். ரெண்டாவது உரிமை என்ன? சுதந்திர உரிமை. பேச்சுரிமையும் ஆயுதமின்றி கூடும் உரிமையும் சங்கம் அமைக்கும் உரிமையும் இந்தியா முழுவதும் செல்லவும் வசிக்கவும் எந்த தொழிலையும் வணிகத்தையும் செய்யவும் உரிமையினை பெற்றுள்ளேன். அடுத்தது மூன்றாவது உரிமை என்ன? சுரண்டலுக்கு எதிரான உரிமை. என்னை அபாயகரமான தொழிலில் யாரும் ஈடுபடுத்த முடியாது. எனவே சுரண்டலுக்கு எதிரான உரிமையையும் நான் அனுபவிக்கிறேன். அடுத்தது நான்காவது என்ன உரிமை வரும்? சமய சுதந்திரம் மற்றும் பகுத்தறிவுக்கான உரிமை. நான் விரும்பிய சமயத்தை நான் பின்பற்றுகிறேன். எந்த சமயத்தையும் நான் விரும்பாத போது மனசாட்சியின்படியும் வாழ்கிறேன். பகுத்தறிவோடு வாழவும் எனக்கு உரிமை உண்டு. அடுத்தது ஐந்தாவது உரிமை என்ன?
பண்பாடு மற்றும் கல்வி உரிமைகள். நமது அரசியல் அமைப்பு பண்பாட்டை பாதுகாக்க, அதனை ஊக்குவிக்க, கல்விக்கூடங்களை அமைக்க உரிமைகளை வழங்கியுள்ளது. அதன்படி சிறந்த கல்வி உரிமையை அனுபவிக்கிறேன். கடைசி உரிமை என்ன? அரசியல் அமைப்பு வழி தீர்வுகளுக்கான உரிமை. ஒரு குடிமகனின் அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படும் போது அரசியல் அமைப்பு வழியில் தீர்வு காணலாம். நீதிமன்றம் அந்த உரிமையை எனக்கு மீட்டுத் தரும். இதுவே நீதி பேராணை என்று அழைக்கப்படுகிறது. இவ்வாறு அடிப்படை உரிமைகளை என் வாழ்க்கையில் பல்வேறு வழிகளில் அனுபவிக்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் மனித உரிமைகள் பாடத்தில் தரப்பட்ட பயிற்சி வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.